எவ்ரி ஒன், எல்லோருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு இலந்தை இலை அதோட மகத்துவங்களை பற்றி பார்க்க போகிறோம். இது எளிதில் கிடைக்கக்கூடிய ஒரு இலை தான், சரிங்களா? காடுகளில், மரங்களில், வெப்பமண்டல பகுதிகளில் விளையக்கூடிய ஒரு மரம், சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா தாவரவியல் பேர் என்ன சொன்னால் ஜிசிபஸ் ஜுஜேபேன்னு சொல்கிறாங்க. ஆங்கிலத்தில் இந்தியன் ஜுஜேபே ஜுஜுபே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இதுதான் இதோட பெயர்கள், சரிங்களா? இதோட நமக்கு நிறைய நன்மைகள்லாம் இருக்குது மருத்துவத்தில், ஆயுர்வேதா சித்தா மருத்துவத்தில். இதோட வேர், பட்டை, இலை, பழம் என்னென்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் சரி செய்யுது அப்படின்னா, பசியை தூண்டும், சளியை நீக்கும், பசியை வந்து அதிகப்படுத்தும், ரத்தத்தை சுத்திகரிக்கும், முதுகுவலி, இதய நோய், ஆஸ்துமா, ரத்த அழுத்தம், மன உளைச்சல், இது மாதிரி பல்வேறு பிரச்சனைகளுக்கு இந்த மூலிகைகளோட வேறு மூலிகையை சேர்த்து நம்ம பயன்படுத்தியிருக்கிறாங்க. இது சித்த மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவ குறிப்புகளில், நூல்களில் இருக்குது, சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் ஒரு இரண்டு பிரச்சனைகளுக்கு வந்து எளிமையான மருத்துவம் இருக்குது. ஸோ எல்லாமே எங்கள் முன்னாடி முன்னோர்கள் வாழ்ந்த அந்த ஓலைச்சுவடி, இந்த குறிப்புகள் வந்து எடுத்தது தான் சித்த மருத்துவ குறிப்புகள். அந்த சீதபேதி குணமாகிறதுக்கு வந்து இந்த கொழுந்து இலையை வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கணும், சரிங்களா? பத்து கிராம் சீரகம், பத்து கிராம் வந்து வெங்காயம், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கல் உரல் கல்லை போட்டு நச்சு எடுத்து, சரிங்களா? அதோட இரநூறு எம்எல் நீர் சேர்த்து நல்லா சுண்ட காய்ச்சி ஒரு நூறு எம்எல் வர வரைக்கும் நல்லா காய்ச்சிக்கணுங்க. ஸோ அதை அது ஐம்பது எம்எல், பெரியவங்களாக இருந்தால் ஐம்பது எம்எல், சின்ன குழந்தைங்க அப்படின்னா இருபது எம்எல், முப்பது எம்எல் வந்து ஒரு மூன்று நாட்கள் குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா இந்த சீதபேதியெல்லாம் சரியாக போய்டுங்க. கண்டிப்பாக அது சரியாக போய்டும். ஆனால் அந்த மூணு நாளில் வந்து அந்த உணவில் பத்தியம், உப்புலாம் சேர்க்காம சாப்பிடணும். இது ரொம்ப ஃபாலோ பண்ணணும். நம்ம சித்த வைத்தியம், ஆயுர்வேதா பாரம்பரிய வைத்தியம் நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணும்பொழுது அந்த பத்தியம் வந்து நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணால் தான் அதுக்கான நமக்கு வந்து தீர்வு கிடைக்கும். அடுத்து வந்து மூளை காய்ச்சல் சரியாகிறதுக்கு வந்து இலந்தை இலையை வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கணும். உரித்த வெள்ளை பூண்டு பற்களை வந்து இருபது, மிளகு வந்து கொஞ்சம் அரை தேக்கரண்டி எடுத்தால் போதும், சரிங்களா? இது எல்லாமே ஒன்று சேர்த்து நல்லா ஒரு விழுதாக அரைச்சிக்கணும். காலை மாலை மூணு நாட்களுக்கு வந்து இது வந்து என்ன பண்ணணும், நம்ம வந்து நல்ல ஒரு கா காய்ச்சி இதை வந்து சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மூளைக்காய்ச்சல் குணமாகும். இப்போயும் அந்த பத்தியத்தை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். உப்பு இல்லாமல் பத்தியம் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு ரிசல்ட் கிடைக்கும். Thank you everyone, thank you so much.